ஏதாவது ஒரு நல்ல லாட்ஜ் கூட்டிட்டு போங்களேன்.
போகலாம் சார், உட்காருங்க.
எவ்வளோ ஆச்சு?
35 ரூபா sir.
Excuse me.
Yes sir.
Room வேணும்.
சிங்கிளா டபுள் ரூமா sir?
Single.
1000 rupees sir.
Sir.
உங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் எழுதுங்க. Sekar.
Madam.
Room number 105 allot பண்ணிடுங்க.
Yes madam, வாங்க sir.
Thank you.
Thank you sir.
Neelakandan சொல்லியாச்சு, கிருஷ்ணமூர்த்தி சொல்லியாச்சு, ராமச்சந்திரன் சொல்லியாச்சு, பத்மநாபன். அடடடடா, பத்து மறந்துட்டோமே. ம்,
ஹலோ.
பத்மநாபா, நான் ரங்கநாதன் பேசுகிறேன்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
என்னடா காலங்காத்தால ஃபோனை போட்டு துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறான்னு வருத்தப்படாத.
நேற்று நான் மாத்து டிவியில் உன் பிள்ளையாண்டான நியூஸில் பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இது, ராஜா மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமா? சரி, நடந்தது நடந்து போச்சு விடு. இப்போ ராஜாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தியா?
ஆக்ஷன் எடுத்துன்னு தான்ப்பா இருக்கோம். சம்பந்தியாத்துல கூட அவரும் நம்ம கண்ணனும் தீவிரமாக முயற்சி பண்ணின்னு தான் இருக்கா. பார்ப்போம்.
இதை பார் பத்மநாபா, இந்த விஷயத்துல நீ தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். உன் சம்மந்தியாத்துல யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை.
நம்பாம எப்படி இருக்க முடியும் ரங்கநாதா? என்ன இருந்தாலும் அவாத்து மாப்பிள்ளை தானே, அவளுக்கும் பொறுப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையோ?
உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கு பத்மநாபா. உன் சம்மந்தி சுந்தரம் எப்பேற்பட்டவன்னு உனக்கு தெரியாது. அவன் கடைஞ்செடுத்த அயோக்கியன், நம்பிக்கை துரோகம் பண்றதையே தொழிலா வச்சுட்டு இருக்கான். இந்த விஷயத்துல நீ அவனை நம்புறது வேஸ்ட்டு.
அதுக்காக ஹெல்ப் பண்ண வரவாள வேண்டான்னு சொல்ல முடியுமா?
நான் அப்படி சொல்ல பத்மநாபா, அவனை மட்டும் நம்பி இருக்காத. நமக்கு வேண்டியது ராஜாவை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் கவர்மெண்ட்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கா. அவாகிட்ட என் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ராஜாவை சீக்கிரமா வெளியில கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்றேன், போருமா?
எது எப்படியோப்பா, ராஜா ரிலீஸ் ஆகி வெளியில வந்தா அதுவே போறோம். அவன் ரிலீஸ் ஆகி வெளியில வந்தா ஏழுமலையான்கிட்ட நடந்து வரதா வேண்டின்னு இருக்கேன்.
கவலைப்படாதடா. ஆ, ருக்குவுக்கு 12ஆம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன். அதுக்குள்ள ராஜா கண்டிப்பா ரிலீஸ் ஆயிடுவான். நீ குடும்பத்தோட இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிற. இது எப்படியும் நடக்கும், என்ன நம்பு.
சரிப்பா.
யாரு? ரங்கநாதன் கிட்ட இருந்து போனா?
ஆமாண்டி.
என்னவா?
ஒன்றும் இல்லை, ராஜா விஷயத்துல சுந்தரத்தை நம்ப வேண்டாம், நானே ஹெல்ப் பண்றேன் அப்படி இப்படின்னு பெனாத்தினான். அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
அதான் கண்ணன் நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானோன்னு அப்புறம் ஏன் குழப்பிக்கிறேள்? இது நம்பாத்து பிரச்சனைனா நம்மளவாளுக்குள்ள அக்கறை மத்தவாளுக்கு இருக்குமா என்ன? கொஞ்சம் பொறுமையா இருந்து பாப்போம்.
சௌந்தர்யா என்னை தாலாட்ட வருவாளா, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளா. சவுண்ட் சவுண்ட். சார் சார் நில்லுங்க சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
என்ன லிஃப்ட் வேணுமா?
என்ன சார், என்ன தெரியலையா? மறந்துட்டீங்களா? உங்க ஆஃபீஸ்க்குலாம் வந்திருக்கேனே
ஆஃபீஸ்க்கா? என்ன விஷயமா?
சார். அன்னைக்கு உங்க ஆஃபீஸ்க்கு நான் சௌந்தர்யாவை பார்க்க வந்தேன். எங்க கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூட உங்ககிட்ட கேட்டேன். நீங்க கூட ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்களே. என்ன சார் அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? என்ன சார்?
ஆ, அட இப்போதான் ஞாபகம் வருது. அன்னைக்கு பார்த்ததை விட செழிப்பா ஒரு சொத்து பெருத்திருக்கீங்களா? அதான் அடையாளம் தெரியல.
இருக்காதா சார் பின்ன? எல்லாம் உங்க உதவினால தான்.
ஏன் உதவியா?
ஆமா சார், சௌந்தர்யா கிட்ட எங்க கல்யாணத்தை பத்தி எடுத்து சொல்றேன்னு சொன்னீங்க, சொல்லிட்டீங்க. அவளும் மந்திரிச்சு விட்ட மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டா.
ஓ குட்.
சார், என் கால் அப்படியே தரையில படாம காத்துல பறக்கிற மாதிரி இருக்கு sir. Thank you sir, thank you.
எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் ட்ராப் பண்றேன்.
என்கிட்டயும் ஒரு டூ வீலர் இருக்கு சார், ஆனா அது இன்னைக்கு ரிப்பேர் சார். அதனால தான் நான் பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
பரவாயில்ல, சொல்லுங்க எங்க போகணும்?
சார், சவுண்ட் வீட்டுக்கு சார், சௌந்தர்யா வீட்டுக்கு சார். அவளை கல்யாணம் பண்றதுக்குள்ள நல்லா லவ் பண்ணிடணும் சார். காதல்ங்கிறது 3 எழுத்துல முடியக்கூடிய விஷயமே இல்லை சார். அது வந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி புனிதமானது.
சார் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க. நான் சௌந்தர்யா வீட்டு முன்னாடியே ட்ராப் பண்றேன்.
Thank you sir, thank you, thank you very much.
நமஸ்காரம்.
வாங்கோ சம்பந்தி, உட்காருங்கோ. பத்து, பத்து,
என்னண்ணா?
வந்து கீழே யார் வந்திருக்கான்னு பாரு.
வரேண்ணா. பாருடா செல்லம், உன்னை கொஞ்சும் போதுதான் யாராவது வரா.
லாயரை பார்த்து பேசிட்டேன். ராஜாவை எவ்வளவு சீக்கிரமாக வெளியில் கொண்டு வர முடியும்னு பார்ப்போம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். சம்மந்திமா வரலையா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ராஜா சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்னு வேண்டிக்க கோவிலுக்கு போயிருக்கா. கோதையும் குழந்தையும்
மேலதான் இருக்கா, நீங்க போய் பாருங்கோ, காஃபி கொண்டு வரேன்.
சரி
சம்பந்தி, நீங்கள் குழந்தைய பார்த்துட்டு வாங்க. நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து மாப்பிள்ளையை பார்க்க போகலாம்.
ஆ சரி.
வாங்க பெரியப்பா.
என்னம்மா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நன்னா இருக்கோம்மா.
என்ன பேரனை பார்க்க வந்திருக்கீங்களா? அப்படியே அண்ணனை உரிச்சு வச்சிருக்கா, போய் பாருங்க.
ஆ சரி. என்னம்மா கோதை?
ம், வாங்கோ.
ஆஹா, நீ படு படு. என்னடா செல்லம் தூங்குறியா?
ஆர்த்தி சொன்ன மாதிரி அசப்புல அப்பா மாதிரியே இருக்கான். சின்ன குழந்தையில ராஜாவை பார்த்த மாதிரியே இருக்கு. என்னடா ராஜா, என்னடா செல்லக்குட்டி? என்னம்மா குழந்தை என்ன சொல்றான்?
என்ன சொல்றானா, இத்தனை நாளாகியும் அப்பா ஏன் என்ன இன்னும் பார்க்க வரலன்னு சொல்லி கேக்குறான். நேக்கு தான் எந்த பதிலும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது நல்ல பதிலா தெரிஞ்சா சொல்லிட்டு போங்க. பெத்த புள்ளைய பார்க்க வராத அப்பா இவராதான் இருப்பாரு. என்னதான் கோவம் இருக்கட்டுமே, இந்த பிஞ்சு என்ன பாவம் பண்ணுச்சு? ச்சே, இவரை நினைச்சாலே எனக்கு பத்திண்டு வருது.
கோத, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? வேலை விஷயமா மாப்பிள்ளை வெளியூர் போயிருக்காருன்னு சொன்னனோ இல்லையோ? வந்தவாளாண்ட ஏன் இப்படி எரிஞ்சு விழுற? பேசாம இரு. காஃபி சாப்பிடுங்கோ.
ஆமா, பெரிய வேலை, பொல்லாத வேலை, தலை பிரசவங்கிறது வாழ்வா சாவாங்கிற மாதிரி. என் உயிரை கொடுத்து இன்னொரு உயிரை பெற்றிருக்கேன். என் வேதனை எனக்கு தானே தெரியும்.
வந்துருவாம்மா, கூடிய சீக்கிரம் வந்துருவான். அவன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கிறத நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும்போது தான் நானே புரிஞ்சுட்டேன். சதா அவன் உன்னை பத்தியே கவலைப்பட்டு இருக்காம்மா. ஏய் செல்லக்குட்டி, உங்க அம்மாவோட கோபம் நியாயந்தாண்டா. உங்க அப்பா சீக்கிரம் வந்துருவான்னு உங்க அம்மா கிட்ட சொல்லி அவளை நீதாண்டா சமாதானப்படுத்தணும்.
ரொம்ப சமத்தா இருக்கான், அழுது ஆர்ப்பாட்டம் பண்றதே இல்ல.
சம்மந்தி.
ஆ போலாம்.
என்னண்ணா இது, இப்பதான் வந்தார், குழந்தை தூங்கிட்டு இருக்கு, எடுத்து கொஞ்சம் கூட இல்ல, அதுக்குள்ள அழிச்சுட்டு போறேளே.
இல்ல வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு. ராஜா வேலை விஷயமா ஒருத்தரை போய் பார்க்கணும்.
ஓ சரி, நல்லபடியா போயிட்டு வாங்கோ.
வரேம்மா.
வரேன் பத்து.
ஆ. எச்செல்லம், நீ பிறந்த நேரம் உங்க அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் வரணும் என்ன?
வீடு வந்துருச்சு சார். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வாங்க சார், ஒரு கப் ஸ்ட்ராங்கா காஃபி சாப்பிட்டு போலாம். வாங்க சார், வாங்க சார், இதுவும் எங்க வீடு மாதிரிதான். வாங்க வாங்க சார். அத்தை
வாங்க மாப்ள, உக்காருங்க. வாங்க.
உட்காருங்க சார். அத்தை, சார் யாருன்னு தெரியுதா? சௌந்தர்யாவோட பாஸ், எனக்கு ஃப்ரெண்டு. சார், உங்களை ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம்ல?
ம், ஆ,
என்ன சாப்பிடுறீங்க?
காஃபி.
அத்தை, 2 காஃபி.
ஆ, பேசிக்கிட்டு இருங்க, வரேன்.
எங்க அத்தை காஃபி சூப்பரா போடுவாங்க, வேணும் நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன்.
சௌந்தர்யா, மாப்பிள வந்திருக்காரு.
ம். ஏமா என்ன இப்படி சித்திரவதை பண்ற?
ஏய், ரொம்ப அலட்டிக்காதடி, கூட உன் எம்டியும் வந்திருக்காரு.
யாரு?
வேற யாரு, ராகவன் தான். நீ போய் பேசிக்கிட்டு, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சௌந்தர்யா வரா, சௌந்தர்யா வரா, சௌந்தர்யா.
வாங்க சார், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
இல்லை, வர வழியில் மாப்பிள்ளையை பார்த்தேன், அதான் இங்கே ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
மாப்பிள்ளையா?
என்ன சவுண்ட்? நான் தான் மாப்பிள்ள.
ஓ அப்படியா? இல்ல, என் பாஸ் எப்போது வீட்டுக்கு வந்தாருன்னா ஏதாவது ரீசன் இருக்கும், அதான் கேட்டேன்.
இன்னைக்கு நான் தான் ரீசன். அத்தை காஃபி.
மன்னிக்கணும், காஃபி பொடி தீந்து போச்சு. நான் இப்பவே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
என்ன போயிட்டு வாங்க, நீங்களும் கடைக்கு கூட போக கூடாதா?
நான் ஒரு மரமண்டை, இப்பதான் என் மண்டைக்குள்ள பல்ப் எரியுது. போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
போங்க
அத்தை கூடவா?
போங்க.
போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
என்ன பாக்குறீங்க? அவர் இந்த வீட்டு மாப்பிள்ள இல்ல, என்னோட கையாள். ஒருத்தனை பார்த்து கை நீட்டி குத்துங்கன்னா குத்திடுவாரு, கத்தியில. அவ்வளோ பிரியம் என் மேல.
அப்புறம் அவரை கல்யாணம் பண்ணிக்க நீ சம்மதிச்சிட்டியாமே, ரொம்ப சந்தோஷம் சௌந்தர்யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
உங்களுக்கு வெக்கமா இல்லையா ராகவன்? உங்க வாரிசு என் வயித்துல வளருது, கங்க்ராச்சுலேஷன் சொல்றீங்களே, எந்த தைரியத்துல இப்படி சொல்றீங்க?
சௌந்தர்யா, போனது போகட்டும், எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைச்சிருக்கு, அதே மாதிரி உனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுது. எதுக்கு பழசெல்லாம் மனசில் போட்டு தேக்கிக்கிட்டு இருக்கணும்? Just leave it. ரெண்டு பேரும் சந்தோஷமா லைஃப்பை லீட் பண்ணலாமே, என்ன சௌந்தர்யா?
ராகவன்?
இதுக்கப்புறம் இந்த பகை வேணாம், பழையபடி நட்பா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். என்ன சொல்கிற
அது சரி, அதுக்கு என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க? நான் என்ன செய்யணும்?
சௌந்தர்யா? அந்த லெட்டரை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
எந்த லெட்டர்?
அதான் அன்னைக்கு நீ என்கிட்ட சைன் வாங்கினியே, என்னோட வாரிசு உன் பயத்தில் வளருதுன்னு, அந்த லெட்டர் தான். அதை நீ கொடுத்துட்டேன்னா கிழிச்சு போட்டலாம், அதோட நம்மளை பிடிச்ச சனி எல்லாம் போயிடும்.
உங்களை பிடிச்ச சனியம் போயிடும், ஆனா என் வயித்துல வளர்ற உங்க வாரிசு போயிடுமா? என்னடா இது, காரணமே இல்லாம நம்ம வீடு தேடி பாஸ் வந்திருக்காரேன்னு நினைச்சேன். சும்மா சொல்லக்கூடாது, காரியக்காரன் தான் நீங்க.
சௌந்தர்யா, இப்படி வீம்பு பிடிச்சின்னா நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வீணா போயிடும். யதார்த்தமா வாழ கத்துக்கணும்.
எப்படி என்னை விட வசதி வாய்ப்பா ஸ்ரீநிதி வந்ததும் என்ன கை கழுவிட்டு போனீங்களே, அப்படியா?
சௌந்தர்யா, அப்படி சொல்லணும்.
சாரி ராகவன், என்னால முடியாது. என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் அப்பா. ஸ்ரீநிதி வயித்துல வளர்ற குழந்தைக்கு உங்க ஃபேமிலியில இருந்து எந்த உரிமை இருக்கோ அதே உரிமை இந்த குழந்தைக்கும் உண்டு. இதை அழிக்க எவன், சாரி, யார் முயற்சி பண்ணாலும் முடியாது. போதுமா?